அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பயிற்சி எது போன்ற நற்பலன்களை தரும் என்று பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் அர்த்தாஷ்டம சனி இருந்தது. அர்த்த அஷ்டம சனி அப்படின்னா என்ன, அஷ்டமத்திலே பாதி சனி பாதி பிரச்சனை இருந்தது. சலிப்பும் வெறுப்புமாக கலந்த வாழ்க்கையாக இருந்தது. அந்த சலிப்பும் வெறுப்பும் கலந்த வாழ்க்கை வந்து மாறி சனி ஐந்தாம் இடத்திலே போகிறது. அப்போ இது ஒரு ஞான நிலையும் ஒரு சித்த நிலையும் அடைவதற்குரிய ஒரு சிறப்புகள் ஏற்படுகிறது. என்ன சார் இப்படி சொல்றீங்கன்னா, அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. உங்களுக்கு ராகு கேது பயிற்சி, இதே வந்து குரு பயிற்சி, இது ரெண்டுத்தையும் கன்சிடர் பண்ணும்போது உங்களுடைய லக்ஸூரியஸ் லைஃபுக்கு கேரண்டி கொடுக்குது. அப்போ உங்களுடைய லைஃப் வந்து தெரிந்தோ தெரியாமலோ லக்ஸூரியஸான வாழ்க்கையும் வாழ்வதற்குரிய வாய்ப்புகளை இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு வருகிறது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். சரி, இருந்தாலும் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து சனி பார்வைப்படுவதனால தசம பார்வை, சனியினுடைய தசம பார்வை உங்களுடைய குடும்பஸ்தானத்திலே படுவதனால குடும்பத்திலே சிறு குழப்பங்கள், நேரத்துக்கு பண பற்றாக்குறை அப்படின்னு, அதாவது நினைச்ச நேரத்துல பணம் வரும் அப்படின்னு இல்லை, பணம் கொஞ்சம் லேட்டா வரும். அப்போ இந்த பணம் ரொட்டேஷன் ஆஃப் மணியில வந்து ஒரு சின்ன சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ பணம் வந்து கண்டிப்பாக கையிருப்பு பணம் வந்து நீங்க எப்பவுமே கேர்ஃபுல்லா வச்சுக்கொள்வது நல்லது, திடீர்னு அர்ஜென்ட்டுக்கு யூஸ் ஆகிறதுக்காக. அதே நேரத்தில் லாபங்கள் வரும்போது கொஞ்சம் லாபம் வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் ஸ்தானத்துல வந்து லாபஸ்தானத்துக்கு வந்து ஒரு அட்டென்ஷன் உங்களுக்கு வேணும். இல்லைன்னா லாபம் வந்து உங்களை ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு, உங்களை ஏமாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்ப யார் ஏமாற்றுவான், யார் ஏமாறுவானா, உங்களுக்கு கீழே வேலை செய்பவர்கள் உங்களை அவர்களுடைய மெத்தனத்தின் காரணமாக நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், அவ்வளவுதான். அவர்களுடைய இன்எஃபிஷியன்சினால நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ வந்து உங்கள் சபார்டினேட்ஸ் கிட்ட சபார்டினேட்ஸ் கிட்ட நீங்கள் you should take more attention, ரொம்ப கேர்ஃபுல்லாக விஜிலண்ட்டாக இருப்பது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு வரக்கூடிய லாபங்கள் வராமல் போய்விடும். அப்போ தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னா, தொழிலில் வந்து சாதாரண ஒரு நிலை வரும். பட் இருந்தாலும் லாபத்தை வந்து நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸை வந்து உங்களுடைய சபார்டினேட்ஸை வந்து கண்டிப்பாக விஜில் பண்ணுவது, விஜிலாக இருக்கிறது நல்லது அப்படின்னு அர்த்தம். விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்கன்னா வீர தீர தைரியம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்களுடைய அதிகாரம் நன்றாக இருக்கும், எஃபோர்ட்ஸ் நன்றாக இருக்கும், முயற்சிகள் நன்றாக இருக்கும். புது முயற்சிகள் நீங்க பண்ணலாம். ஒரு நியூ பிளானிங் ஏதாவது இருந்துச்சுன்னா நியூ பிளானிங்கை வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ இது வந்து பயங்கரமான சிறப்பு. பட் இதே நேரத்தில் மனைவி வகையில் வந்து ஒரு சின்ன ஒத்தான் கோஆபரேஷன் வந்து இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ மனைவி கணவன் மனைவி விஷயத்துல கொஞ்சம் உங்க ஸ்பீடுக்கு அவங்க வரமாட்டாங்க, அவ்வளவுதான். இதுதான் பாயிண்ட். நீங்க வேகமா சினிமாவுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க இல்லை எனக்கு மூக்கு வலிக்குது நாக்கு வலிக்குதுன்னு சொல்லிட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அப்போ இதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு மைண்ட் அளவில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு அவங்களோட மூவ் பண்ணுவது சிறப்பு. நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.